இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, கிறிஸ்மா எண்ணெய் திருப்பலியில் கலந்து குருத்துவத்தினுடைய முழுமையை அடைந்த நம் அன்பு ஆயருக்காகவும் பணிக்குருத்துவத்தின் மேன்மையை உணர்ந்து அதை இன்று மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசமிகு அன்பு மிகு குருக்களுக்காக, பங்கு தந்தையர்களுக்காக அவர்களோடு இணைந்து நாம் இன்று இறைவேண்டல் செய்ய இந்த ஆலயத்தில் ஒரு குடும்பமாக கூடியிருக்கிறோம். வழக்கமாக திருவழிபாட்டு வரையறைப்படி இந்த கிறிஸ்துமா திருத்தைல திருப்பலியானது பெரிய வியாழன் என்று காலையில் கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் பெரிய வியாழன் என்று காலையில் ஆயரோடு இணைந்து வருவது என்பது சிரமமாக இருப்பின், கடினமாக இருப்பின், அதற்கு முந்தைய நாளில் வேறொரு நாளில் உயிர்ப்பு விழாவுக்கு அண்மையில் இந்த பலியானது சிறப்பிக்கப்படலாம் என்கின்ற ஒரு மாற்று வழியையும் திருவழிபாட்டு மரபு நமக்கு தந்திருக்கிறது. எனவே நம்முடைய வசதியின் அடிப்படையில் தான் இன்றைய தினத்தில் நாம் இந்த கிறிஸ்துமா திருத்தைல திருப்பலியை கொண்டாடி குருக்களினுடைய மேன்மையை நாம் இன்று நினைவு கூர்கின்றோம். அவர்களுக்காக நாம் இன்று இறை வேண்டலும் செய்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இந்த திருப்பலியில் மூன்று முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறுகின்றன. முதலாவதாக, ஆயர் தம் அருட்பணியாளர்களோடு ஒன்றித்து கொண்டாடுகின்ற இந்த ஆடம்பர கூட்டு திருப்பலி அருட்பணியாளர் குழாம் ஆயரோடு கொண்டிருக்கின்ற ஒரு ஒன்றிப்பை காட்டுகின்றது. இரண்டாவதாக, இந்த ஒன்றிப்பின் திருப்பலியில் அருட்பணியாளர்கள் தங்களுடைய பணி குருத்துவத்தை கொண்டாடுகின்றார்கள். குருத்துவத்தினுடைய முழுமையை பெற்ற ஆயரின் வழியாக தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த பணி குருத்துவத்தை கொண்டாடி அந்த குருத்துவ நாளையும் நினைவு கூர்ந்து அந்த குருத்துவ நாளின் பொழுது அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை இன்று மீண்டும் உங்கள் முன்னிலையிலும் ஆயர் முன்னிலையிலும் அவர்கள் புதுப்பித்துக் கொள்கின்றார்கள்.
மூன்றாவதாக திருத்தைலங்களை அர்ச்சிக்கின்ற, புனிதப்படுத்துகின்ற உன்னதமான ஒரு சடங்கும் ஒரு நிகழ்வும் இந்த திருப்பலியில் நடந்தேறுகின்றது. ஆயர் அவர்கள் நோயிற் பூசுதலுக்கான எண்ணெயை புனிதப்படுத்துகிறார். கிறிஸ்தவ புகுமுக நிலையினருக்கான ஆயத்த எண்ணெயை புனிதப்படுத்துகிறார். கிறிஸ்மா என்ற அந்த திருத்தைலத்தை இன்று அர்ச்சிக்கிறார். இந்த எண்ணெய்களானது ஆண்டு முழுவதும் நம்முடைய மறைமாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா பங்குகளிலும் பயன்படுத்தப்படுவதற்காக மறைமாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கத்தோலிக்க பொதுநிலையினரும் கிறிஸ்தவர்களும் அருள் அடையாளங்கள் பெற்று அருள் வாழ்வில் வளர்வதற்காக இன்று இந்த எண்ணெயை பேராலயத்திலிருந்து அர்ச்சித்து பங்கு தந்தையர்கள் வழியாக உங்களுடைய பங்குகளுக்கு இந்த எண்ணெயானது அனுப்பி வைக்கப்படுகின்றது. ஆக ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அளித்த அருள் அடையாளங்களுக்காக நன்றி. நீர் எங்களுக்கு இந்த அருள் அடையாளங்களை கொண்டாடுவதற்கு தேவையான இந்த எண்ணெய்களை, புனித தைலங்களை அளித்தமைக்காக நன்றி. இந்த அருள் அடையாளங்களை எங்களுக்கு தருவதற்காக நீர் ஏற்படுத்தி அந்த உன்னதமான குருத்துவத்திற்காக நன்றி. அந்த அருளடையாளங்களை எங்களுக்கு வழங்குகின்ற எங்களுடைய அன்புமிக்க பங்கு தந்தையர்களுக்கு நன்றி, குருக்களுக்கு நன்றி, துறவியர் குருக்களுக்கு நன்றி என்று கடவுளின் பேரன்பை நினைத்து நான் என்ன கைமாறச் செய்வேன், புகழ்பாடுவேன் என்று கூறிய திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாம் இன்று நன்றிப்பண் பாடுவதற்காக, குருக்களுக்காக இறை வேண்டல் செய்வதற்காக இந்த ஆலயத்தில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். எதற்காக இந்த மூன்று எண்ணெய்கள்? முதலாவது எண்ணெய் கிறிஸ்தவ புகுமுக நிலையினருக்கான ஆயத்த எண்ணெய். லத்தீன் மொழியில் ஒலேயும் கேட்டக்யூமனோரும் என்று சொல்லுவார்கள். ஓ சி என்று நாம் அந்த குப்பிகளிலே குறித்து வைத்திருப்பதை பார்த்திருப்போம். எதற்காக இந்த எண்ணெய் என்றால், திருமுழுக்கு பெறுவதற்கு தயாரிப்பவர்களுக்கு பூசப்படுவதற்காக, பயன்படுத்தப்படுவதற்காக இந்த எண்ணெயானது அர்ச்சிக்கப்படுகின்றது. இந்த கிறிஸ்தவ புகுமுக நிலையினருக்கான ஆயத்த எண்ணெய் எதை குறிக்கிறது? புனிதப்படுத்துதலை குறிக்கிறது, பலப்படுத்துவதை குறிக்கிறது, பாதுகாக்கப்படுவதை குறிக்கிறது, அவர்களை திடப்படுத்துவதையும் குறிக்கிறது. எனவேதான் திருமுழுக்கு அருளடையாளத்தின் பொழுது அதன் முதல் பகுதியில் இந்த ஆயத்த எண்ணெயானது திருமுழுக்கு பெறுகின்ற நபருக்கு பூசப்படுகின்றது. இரண்டாவது எண்ணெய் நோயிற் பூசுவதற்கான எண்ணெய். இந்த எண்ணெயை நோயில் பூசுதல் என்ற அந்த அருளடையாளத்தின் பொழுது பயன்படுத்துவார்கள். ஒலேயும் இன்ஃபர்மோரும் என்று சொல்லுவார்கள் லத்தீன் மொழியில். இந்த எண்ணெய் எதை குறிக்கிறது? இந்த எண்ணெயானது சுகமளித்தலை குறிக்கிறது.
இந்த எண்ணெயானது நலமளித்தலை குறிக்கிறது. இந்த எண்ணெயானது வாழ்வை கொடுப்பதை இந்த நோயில் பூசுதல் என்ற திருவிடையாடத்தின் பொழுது பூசப்படுகின்ற பொழுது இது குறித்து காட்டி நிற்கின்றது. மூன்றாவது எண்ணெய் கிறிஸ்துவின் பெயராலேயே அழைக்கப்படுகின்ற அந்த கிறிஸ்மா என்கின்ற புனித திருத்தைலம், ஒலையும் கிறிஸ்மா அல்லது சாங்தும் கிறிஸ்மா என்று லத்தீன் மொழியிலே சொல்லுவார்கள். ஒலிவ எண்ணெய் மற்றும் நறுமணம் நிரம்பிய வாசனைகள் அடங்கிய ஒரு கலவைதான் இந்த கிறிஸ்மா என்ற திருத்தைலம். பழைய ஏற்பாட்டில் இந்த எண்ணெயை எதற்கு பயன்படுத்தினார்கள்? இறைவாக்கினர்களை அர்ச்சிப்பதற்காக, குருக்களை புனிதப்படுத்துவதற்காக, அரசர்களை அபிஷேகம் செய்வதற்காக இந்த கிறிஸ்மா திருத்தைலம் என்கின்ற அந்த புனித தைலத்தை பயன்படுத்தினார்கள். இன்று நம்முடைய திரு அவையில் இந்த கிறிஸ்மா திருத்தைலம் எப்பொழுது பயன்படுத்தப்படுகின்றது? திருமுழுக்கின் போது பயன்படுத்தப்படுகின்றது, உறுதி பூசுதலின் போது பயன்படுத்தப்படுகின்றது, குருக்களினுடைய அருள் பொழிவின் போது பயன்படுத்தப்படுகின்றது, ஆயர்களின் திருப்பொழிவின் போது பயன்படுத்தப்படுகின்றது. இறுதியாக புதிய ஆலயங்களின் பீடங்கள், புதிய பீடங்கள் அர்ச்சிக்கப்படுகின்ற பொழுது இந்த கிறிஸ்மா திருத்தைலம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் வழியாக இந்த நபர்களும் புதிய பீடமும் அர்ச்சிக்கப்படுகின்றது, புனிதப்படுத்தப்படுகின்றது. இந்த அர்ச்சிப்பின் பொழுது, இந்த புனிதப்படுத்துதலின் பொழுது இந்த கிறிஸ்மா திருத்தைலம் அழியாத முத்திரையை, இன்டெலிபிள் மார்க், அழியாத முத்திரையையும் இட்டு செல்லுகிறது என்பதுதான் திரு அவை நமக்கு தந்து நிற்கிற ஒரு கற்பிதம். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்மா திருத்தைலம் திருமுழுக்கின் பொழுது பூசப்படுகின்ற பொழுது நம் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவில் இந்த திருத்தைலமானது மறுபிறப்பு அடைய செய்கிறது. இந்த மறுபிறப்பு அடைய செய்கின்ற பொழுது நாம் அனைவருமே, இங்கிருக்கின்ற எல்லாருமே பொது குருத்துவத்தில் பங்கு பெறுகின்ற இறை மக்களாக, இறை மக்கள் சமூகமாக மாறி நிற்கிறோம். இந்த பொதுக்குருக்களாக, பொது குருத்துவத்தில் பங்கு பெறுகின்ற இறைமக்கள் சமூகமாக நாம் மாறி நிற்கின்ற பொழுது கிறிஸ்து நமக்கு வழங்கிய அந்த முப்பணிகளான போதிக்கும் பணியை, புனிதப்படுத்துகின்ற பணியை, வழிநடத்துகின்ற பணியை ஏற்றுக்கொள்வதற்கான அல்லது செய்வதற்கான அழைப்பையும் தலையாய கடமையையும் இந்த கிறிஸ்மா திருத்தைலம் திரு திருமுழுக்கின் பொழுது நம் ஒவ்வொருவருக்குமே அழைத்து தந்து அழைத்து நிற்கிறது. இரண்டாவதாக உறுதி பூசுதலின் பொழுது பூசப்படுகிற இந்த கிறிஸ்மா திருத்தைலம் திருமுழுக்கின் பொழுது நாம் இந்த மூன்று பணிகளை செய்வதற்காக ஏற்றுக்கொண்ட அந்த வாக்குறுதிகளை உறுதியுடன் இறுதி வரை வாழ்வதற்கான அறுதியை தந்து நிற்கிறது.
மூன்றாவதாக, குருத்துவ திருநிலைப்பாட்டின் பொழுது நற்கருணை சடங்கை நிறைவேற்றுகின்ற நம்முடைய குருக்களினுடைய திருமேனிக்கரங்களை புனிதப்படுத்தி இந்த குருக்களை மட்டும், அருட்பணியாளர்களை மட்டும் பணிக்குருத்துவத்திற்காக இந்த கிறிஸ்மா திருத்தைலம் அழைப்பு விடுத்து அதை நமக்கு சுட்டிக்காட்டி நிற்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, திருமுழுக்கின் பொழுது பூசப்படுகிற இந்த கிறிஸ்மா திருத்தைலம் வழியாக இங்கிருக்கின்ற எல்லோருமே பொது நிலையினராக இருக்கட்டும், அருட்சகோதரிகளாக இருக்கட்டும், திருமுழுக்கு பெற்ற சிறுவர் சிறுமியர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், இளையவர்களாக இருக்கட்டும், அனைவரும் பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கப்படுகின்ற பொது குருக்களாக நாம் மாறி நிற்கிறோம் என்பதுதான் உண்மை. மாறாக குருப்பட்டம் பெறுகின்ற பொழுது இந்த கிறிஸ்மா திருத்தைலத்தின் வழியாக அருட்பணியாளர்கள் மட்டும் குருக்களாக, பணிக்குருக்களாக, பணிக்குருத்துவத்தில் பங்கேற்கின்றவர்களாக மாறுகின்றார்கள். இணைந்து பயணிக்கின்ற திரு அவையில் இந்த இரண்டு குருத்துவங்களும் இன்றியமையாதவை. பணிக்குருத்துவம் மட்டுமல்ல, பொது குருத்துவமும் இன்றியமையாதது என்பதுதான் இணைந்து பயணிக்கும் திரு அவை என்கின்ற அந்த இறையியல் கோட்பாடு திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு விடுக்கின்ற அழைப்பும் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றது. முதலாவதாக திருமுழுக்கின் வழியாக நாம் எல்லோருமே மேய்ப்பு பணியை செய்கின்ற, வழிநடத்தும் பணியை செய்கின்ற அரசர்களாக, தலைவர்களாக, புனிதப்படுத்துகின்ற பணியை செய்கின்ற, அர்ச்சிக்கின்ற பணியை செய்கின்ற குருக்களாக, இறைவாக்குரைக்கின்ற அல்லது காலத்தின் அறிகுறிகளை கண்டறிந்து கடவுளின் நற்செய்தியின் அடிப்படையில் அவைகளை கண்டிக்கவும், இது தவறு இது சரி என்று சுட்டிக்காட்டுகின்ற திராணியை தருகின்ற இறைவாக்குரைக்கின்ற பணிகளை மேற்கொள்ளுகின்ற பொது குருக்களாக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். எனவே பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற நாம் எல்லோருமே ஒரு பணிகளை ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே பொது குருக்கள் என்று சொல்லுவதை விட, பொது நிலையினரான உங்களை பொது குருக்கள் என்று சொல்லுவதை விட திருத்தந்தை பிரான்சிஸ் எப்படி சொல்லுகிறார் என்றால், பொது நிலையினரும் அவர்கள் பணி செய்வதால் பொது பணிக்குருக்கள் என்று புதிய ஒரு சிந்தனையை நமக்கு தருகிறார். இதைத்தான் திருத்தந்தை இணைந்து பயணிக்கும் திரு அவையை பற்றிய அனைத்து ஆவணங்களிலும் இவ்வாறு சொல்லுகிறார். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே, பொது நிலையினர் அனைவருமே இறைமக்கள் சமூகம். இந்த இறைமக்கள் சமூகம் மிஷனரி டிசைபிள்ஸ்களாக, திருத்தூது பணி செய்கின்ற சீடர்களாக மாற வேண்டும். அந்த பணிகளை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு அழைப்பையும் திருத்தந்தை நமக்கு விட்டு தந்து கொண்டிருக்கிறார்.
இரண்டாவதாக, கிறிஸ்துவனுடைய குருத்துவத்தை மிக நிறைவான விதத்தில் ஒரு ஆயர் பெற்றிருக்கிறார். அதே கிறிஸ்துவனுடைய பணிக்குருத்துவத்தை ஆயரின் வழியாக இங்கிருக்கின்ற குருக்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே இங்கிருக்கின்ற ஒவ்வொரு குருவும் இன்னொரு கிறிஸ்து, இங்கிருக்கின்ற ஒவ்வொரு அருள் பணியாளரும் ஒரு மறு கிறிஸ்து. ஒவ்வொரு அருட்பணியாளரும் ஆல்தேர் கிறிஸ்துஸ் இன் பெர்சோனா கிறிஸ்து என்று லத்தீன் மொழியில் சொல்லுவார்கள். கிறிஸ்து என்ற நபரில் முப்பணிகளை செய்கின்ற இன்னொரு மறு கிறிஸ்து தான் இங்கிருக்கின்ற ஒவ்வொரு அருள் பணியாளர்களும். எனவே திருமுழுக்கின் வழியாக பொதுநிலையினர்களாகிய நீங்கள் பெற்றுக்கொண்ட பொது குருத்துவமும், குருத்துவ திருநிலைப்பாட்டின் வழியாக நாங்கள் அனைவரும் பெற்றுக்கொண்ட பணிக்குருத்துவமும் இணைந்து பயணிக்கின்ற பொழுதுதான் இணைந்து பயணிக்கின்ற திரு அவை என்பது நம் மத்தியில் சாத்தியமாகும் என்பது இன்றைய திரு அவை நமக்கு விடுக்கின்ற அழைப்பாக இருக்கிறது. திரு அவை சட்ட எண் இருநூற்றி நான்கு மிக தெளிவாக இந்த இறையியல் கற்பிதத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. என்ன சொல்லுகிறது இந்த திரு அவை சட்ட எண்? திரு அவையில் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவில் இணைக்கப்பட்ட அனைவரும், திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவில் இணைக்கப்பட்ட அனைவரும் இறை மக்கள் சமூகமாக மாறுகிறார்கள், பொது குருக்களாக மாறுகிறார்கள். எனவே இவர்கள் இந்த திருமுழுக்கின் பொழுது தூய ஆவியார் இவர்களுக்கு வழங்கிய அந்த கொடைகளை, இவர்களுக்கு வழங்கிய அந்த தனித்த நற்பண்புகளை கொண்டு முப்பணிகளில் ஈடுபடுகின்ற பொது குருக்களாக பொதுநிலையினரும் மாற வேண்டும் என்று திரு அவை சட்ட எண் இருநூற்றி நான்கு இறையியல் கோட்பாட்டின் அடிப்படையில் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே குருக்களை தவிர இங்கிருக்கின்ற பொதுநிலையினரான உங்கள் ஒவ்வொருவருடைய தலையாய கடமையும் எதுவாகத்தான் இருக்க முடியும் என்றால், இத்தகைய மூன்று பணிகளில், கிறிஸ்துவினுடைய முப்பணிகளில் ஈடுபட்டு இந்த இறை ஆட்சியை முழங்கச் செய்வதற்கான ஒரு தலையாய கடமையாகத்தான் இங்கிருக்கின்ற ஒவ்வொரு பொதுநிலையினர் கொண்டாடுகின்ற பொது குருத்துவத்தினுடைய தலையாய உரிமையும் கடமையுமாக இருக்க முடியும். இந்த சூழலில் இணைந்து பயணிக்கும் திரு அவை என்கின்ற இந்த காலச்சூழலில் பொதுக்குருக்களாகிய நாங்கள், இறை பணிக்குருக்களாகிய நாங்கள், பொதுக்குருக்களாகிய நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த முப்பணிக்கான அழைப்பை பலப்படுத்துவதிலும் வளப்படுத்துவதிலும் ஆற்றல் படுத்துவதிலும் அங்கீகாரப்படுத்துவதிலும் அடையாளப்படுத்துவதிலும் தான் அர்த்தம் இருக்கின்றது என்று திருத்தந்தை இன்னும் மிக அதிகமாக ஆழமாக சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு திருத்தந்தை தன்னுடைய மறைமாவட்ட குருக்களோடு லாத்தரன் பேராலயத்தில் ஒரு சந்திப்பை மேற்கொண்டார்.
இந்த லாத்தரன் பேராலயத்தில் தன்னுடைய மறைமாவட்ட குருக்களோடு திருத்தந்தை பிரான்சிஸ் உரையாடி கொண்டிருந்தார். உரையாடி கொண்டிருந்த பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் இப்படியாக ஒரு கேள்வியை எழுப்பினார். யார் மிக சிறந்த அருள் பணியாளர்? யார் மிக சிறந்த குரு? யார் மிக சிறந்த குருவானவர் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அந்த குருக்களிடம் கேட்டுக்கொண்டு மீண்டும் இப்படியாக சொல்லுவார். நன்றாக பாடல் பாடி பாடல் திருப்பலியை நிறைவேற்றுகின்ற திறமைப்படுத்த திறமைப்பட்ட குருவா? இல்லை. அல்லது விவிலிய மேற்கோள்களோடு ஆழமான இறையியல் மிக்க கருத்துக்களோடு நன்றாக மக்களை கவரும் வண்ணம் மறையுரை ஆற்றுகின்ற குருவா? இல்லை. அல்லது திட்டங்களை எல்லாம் தீட்டி பங்கில் இருக்கின்ற செல்வங்களை எல்லாம் செழிக்கச் செய்து பங்கினுடைய வளத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகின்ற குருவா? இல்லை. அல்லது தன்னுடைய நவீன அழகியல் அழகியல் சிந்தனைகளின் மூலமாக பெரிய ஆலயங்களை கட்டி அழகுபடுத்தி பங்கை ஆலயத்தின் அடிப்படையில் அழகுபடுத்துகின்ற குருவா? இல்லை. அல்லது வெறுமனே ஆலயத்திற்குள்ளாக மட்டுமே முடங்கி கிடந்து மக்களை கண்டுகொள்ளாமல், மக்களை இனம் கண்டு கொள்ளாமல் பிரிந்து நிற்கின்ற குருவா? இல்லை. மாறாக யார் மிக சிறந்த குருவானவர்? யார் மிக சிறந்த அருள்பணியாளர்? எந்த ஒரு அருட்பணியாளர் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பங்கு சமூகத்தை, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொது நிலையினரை, பொது குருத்துவத்தில் பங்கேற்கின்ற இந்த பொது மக்களை, இறை மக்கள் சமூகத்தை போதிக்கும் சமூகமாக, புனிதப்படுத்தும் சமூகமாக, வழிநடத்தும் சமூகமாக மாற்றுகின்றாரோ அந்த அருட்பணியாளர் தான் மிக சிறந்த அருட்பணியாளர் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய குருக்களை பார்த்து அன்று சொல்லியிருக்கிறார். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த பணிகள் தேவையல்ல என்பது அல்ல பொருள். இந்த பணிகளும் தேவைதான். இத்தகைய பணிகளும் நிச்சயமாக இன்றியமையானவைதான். ஆனால் இந்த பணிகளையும் கடந்து அல்லது இந்த பணிகளின் ஊடாக நாம் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொது நிலையினரை, பொது மக்களை, பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற இந்த இறைமக்கள் சமூகத்தை போதிக்கின்ற, புனிதப்படுத்துகின்ற, வழிநடத்துகின்ற தலைவர்களாக, இறைவாக்கினர்களாக, புனிதர்களாக உருவாக்குவதுதான் பணிக்குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற குருக்களாகிய நம் ஒவ்வொருவருடைய, எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கும் என்று திருத்தந்தை அழைப்பு விடுப்பதை நான் இன்று உணர விரும்புகிறேன். பல வேளைகளில் குருக்களாகிய நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த உன்னதமான கொடையான அழைப்பை, குருத்துவத்தை அழைப்பாக பார்ப்பதற்கு பதிலாக அதிகாரமாக பார்ப்பதால் என்னவோ பல வேளைகளில் இந்த பொதுநிலையினரை, இறைமக்கள் சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு பதிலாக, உருவாக்குவதற்கு பதிலாக, அல்லது திருமுழுக்கின் வழியாக அவர்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளை கண்டறிந்து கொண்டாடுவதற்கு பதிலாக, அல்லது அவர்களோடு இரண்டர கலந்து இந்த இயேசு விரும்பிய இறையாட்சியை எட்டி பிடிப்பதற்கு பதிலாக தனித்து நிற்க எத்தனிக்கிறோம். பல வேளைகளில் இரண்டர கலப்பதற்கு பதிலாக இறுக்கத்தோடும் சில வேளைகளில் இருமாப்போடும் பிரிந்து நிற்கிறோம் என்பதுதான் உண்மை. திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் தன்னுடைய வாழ்வின் பொழுது நடந்த நிகழ்வை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வழக்கமாக திருத்தந்தையர்கள் தங்களை சந்திப்பதற்காக பொதுநிலையினரை, ஆயர்களை, குருக்களை அனுமதிப்பதுண்டு. பேப்பல் ஆடியன்ஸ் என்று சொல்வார்கள். அப்படியாக ஒரு முறை பத்து குருக்கள் முன் அனுமதி பெற்று நேரம் பெற்று திருத்தந்தை புனிதர் இரண்டாம் அருள் சின்னப்பரை சந்திப்பதற்காக வத்திக்கானுக்கு சென்றிருந்தார்கள். முதல் குரு தன்னை இப்படியாக அறிமுகம் செய்து கொள்கிறார். நான் என்னுடைய நாட்டில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்தினுடைய தலைவர், பிரசிடென்ட் என்று சொல்லிக்கொண்டு முழங்கால் படியிட்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரினுடைய கரங்களை, அந்த மோதிரத்தை முத்தம் செய்கிறார். இரண்டாவது குருவும் நான் என்னுடைய மறை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்ற செயலர், சான்சலர் என்று சொல்லிக்கொண்டு அந்த திருத்தந்தையினுடைய மோதிரங்களை மோதிரத்தை முத்தம் செய்கிறார். மூன்றாவது குருவானவர், நான் ஒரு பாப்பிறை உயர் குருமடத்திலே இறையியல் கற்றுக் கொடுக்கின்ற பேராசிரியர் என்று சொல்லி திருத்தந்தையினுடைய மோதிரத்தை முத்தம் செய்கிறார். இறுதியாக பலரும் ஒன்பது பேரும் அப்படியே தங்களை அறிமுகம் செய்து திருத்தந்தையினுடைய மோதிரத்தை முத்தம் செய்த பிறகு பத்தாவதாக இறுதியாக ஒரு குருவானவர் தழுதழுக்கின்ற குரலில் சிறிதே நாணம் கொண்டவாறு, மற்றவர்களெல்லாம் பெரியவர்கள் என்கின்ற அந்த நிலையில் சொல்லுவார், நான் என்னுடைய மறைமாவட்டத்தின் கடைக்கோடி ஒரு சிறு கிராமத்தில் பணியாற்றுகின்ற ஒரு சாதாரண பங்கு குரு, பங்கு தந்தை என்று சொல்லி முழங்கால் படியிட்டு இரண்டாம் அருள் சின்னப்பரை அந்த திருத்தந்தையை முத்தம் செய்கின்ற பொழுது திருத்தந்தை அவரை தடுத்து நிறுத்தி அவர் முழங்கால் படியிட்டு இந்த பங்கு தந்தையினுடைய மோதிரத்தை முத்தம் செய்திருக்கிறார். முத்தம் செய்த பொழுது அவர் சொல்லுவார், you are the greatest of all the priest present here. நீர்தான் இங்கிருக்கின்ற எல்லா பத்து குருக்களிலும் மிக சிறந்த குரு, உயர்வான குரு. Because you are with the people. ஏனென்றால் நீர் மக்களோடு இருக்கிறீர், மக்களோடு இணைந்து பணியாற்றுகிறீர். எனவே நீர்தான் மற்ற எல்லா குருக்களையும் விட உயர்வான குரு என்று அந்த பங்கு தந்தையை தன்னுடைய மோதிரத்தை முத்தம் செய்வதற்கு அனுமதிப்ப அனுமதிப்பதற்கு பதிலாக திருத்தந்தையே முழங்கால் படியிட்டு அந்த பங்கு தந்தையினுடைய மோதிரத்தை முத்தம் செய்வதாக The Priest for Third Millennium என்கின்ற அந்த புத்தகத்தில் நான் வாசிக்க நேர் நேரிட்டேன். அன்பிற்குரியவர்களே, இதுதான் உண்மை. மக்களோடு இணைந்து அவர்களை சரிசமமாக நடத்துவதில் தான் இந்த குருத்துவத்தினுடைய, என்னுடைய குருத்துவத்தினுடைய, பணிக்குருத்துவத்தினுடைய அர்த்தமும் மாண்பும் உன்னதமும் இருக்கிறது என்பதை கற்பித திரு திரு அவையினுடைய இறையியல் கோட்பாடுகளும் கற்பித்து தருகிறது.
இரண்டாம் வத்திக்கான் திரு அவை சங்கத்தினுடைய லூமன் ஜென்சியும் என்கின்ற அந்த உலகின் ஒளி என்கின்ற திரு அவை கொள்கை கோட்பாட்டினுடைய சாராம்சமும் இதுதான். திரு அவையில் அனைவரும் சமமானவர்கள். பொதுக்குருக்களாகிய நீங்களும் பணிக்குருக்களாகிய நாங்களும் அனைவரும் அடிப்படையில் பணிகளில் சமமானவர்கள். ஆனால் இந்த பணிகளை செய்கின்ற விதங்களில் தான் நீங்களும் நாங்களும் வேறுபட்டு நிற்கிறோம் என்று இந்த ஏடு இன்னும் மிக தெளிவாக சொல்லுகின்றது. அருட்பணியாளர்களாகிய எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற அதிகாரம் ஆளுகின்ற அதிகாரம் அல்ல, மாறாக பணி செய்வதற்கான அதிகாரம். It is an authority of service என்று இந்த உன்னதமான லூமன் ஜென்சியம் என்கின்ற திரு அவை கொள்கை கோட்பாடு மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆங்கிலத்திலே அதிகாரம் என்ற சொல்லுக்கு அதாரிட்டி என்று சொல்லுவோம். அதாரிட்டி என்ற சொல் லத்தீன் மொழியிலே அவுஜேரே என்கின்ற வினைச்சொல்லிலிருந்து வருகிறது. அவுஜேரே என்கின்ற அந்த லத்தீன் மொழியினுடைய விளக்கம் என்ன? எம்பவரிங், வலிமைப்படுத்துதல், பலப்படுத்துதல், ஆற்றல் படுத்துதல், அனிமேட்டிங், உயிரோட்டம் கொடுத்தல், உயிர் கொடுத்தல், போஸ்டரிங், பலப்படுத்துதல், பலப்படுத்துதல். எனவே அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரம் இருக்க இருக்க எப்படிப்பட்ட அதிகாரமாக இருக்க வேண்டும் என்றால் பலப்படுத்துகின்ற அதிகாரமாக இருக்க வேண்டும், உயிரோட்டம் கொடுக்கின்ற அதிகாரமாக இருக்க வேண்டும், உயிர் கொடுக்கின்ற அதிகாரமாக இருக்க வேண்டும், அடையாளப்படுத்துகின்ற அடையாளமாக இருக்க வேண்டும், அங்கீகரிக்கின்ற அடையாளமாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான பணி செய்வதற்கான அதிகாரம். இதைத்தான் அண்மையில் வெளிவந்த அந்த இறுதி ஆவணம் என்கின்ற அந்த உன்னதமான அந்த கோட்பாட்டு நூலினுடைய சாராம்சமாகவும் இருக்கிறது. இது சொல்லுகின்றது, குருக்களாகிய நாம் பெற்றுக்கொண்ட பணிக்குருத்துவ அதிகாரம் பொது குருத்துவத்தை கட்டி எழுப்புவதற்கான அதிகாரம். பொதுநிலையினரை, பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற உங்களை, பொதுநிலையினராகிய இறை சமூகத்தை இணை பொறுப்பாளர்களாக, கோ ரெஸ்பான்சிபிள், இணை பொறுப்பாளர்களாக உருவாக்குகின்ற அதிகாரம்தான் நாங்கள் குருக்களாகிய நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த பணிக்குருத்துவம் என்கின்ற அதிகாரம் மிக்க அடையாளம். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரினுடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார் என்று முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் வாசிக்க வாசிப்பதை கேட்ட நாம் இன்று பொதுக்குருத்துவத்தில் பொதுக்குருக்களாக இந்த மூன்று பணிகளை, கிறிஸ்துவனுடைய முப்பணிகளை போதிக்கின்ற, புனிதப்படுத்துகின்ற, அர்ச்சிக்கின்ற, வழிகாட்டுகின்ற, வழி நடத்துகின்ற, தலைமையேற்று நடத்துகின்ற இந்த பணிகளை செய்கின்ற இந்த மக்களும் ஒரு விதத்தில் பொது குருத்துவத்தில் கிறிஸ்துவனுடைய குருத்துவத்தில் பங்கெடுக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து அவர்களையும் நாம் இன்றைய இணைந்து பயணிக்கின்ற திரு அவையில் இணைந்து செயல்பட இணை பொறுப்பாளர்களாக வாழ வளர நாம் ஆசிக்க வேண்டும்.
அவர்களுடைய பங்கேற்புக்காக, அவர்களுடைய பங்களிப்புக்காக திரு அவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற எல்லா உரிமைகளையும் கடமைகளையும் நாம் இனம் கண்டு அவர்களுக்கு கண்ணியமாக கற்றுக் கொடுத்து அந்த பங்கேற்பு அமைப்புகளில் இந்த பொதுநிலையினரையும் பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற, பொது பணிக்குருத்துவத்தில் பங்கெடுக்கின்ற இறைமக்கள் சமூகத்தையும் பங்கேற்க செய்கின்ற பொழுதுதான் நம்முடைய பணிக்குருத்துவத்தினுடைய மாண்பும் உன்னதமும் அர்த்தமும் மேம்பெறும் என்பது உண்மை. அதே நேரத்தில் பணிக்குருக்களாகி எங்களுடைய வாழ்வும் எளிதான ஒரு வாழ்வு அல்ல. பணிக்குருத்துவத்தில் பங்கெடுத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னல்களுக்கு மத்தியிலும் இடையூறுகளுக்கு மத்தியிலும் சிக்கல்களுக்கு மத்தியிலும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தனியாக வாழுகின்ற எங்களுடைய வாழ்வும் ஒரு எளிதான வாழ்வு அல்ல. இக்கட்டான நிலைகளுக்கு மத்தியிலும் இதமாக எங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்கு ஆறுதல் தருகின்றவர்களாக, உங்களை சமாதானப்படுத்துகின்றவர்களாக, உங்களுக்கு அமைதியை உணர்பவர்களாக வாழுகின்ற எங்களுடைய வாழ்வும் ஒரு எளிதான வாழ்வு அல்ல. எனவே பொதுநிலையினராகிய உங்களுக்காக பணி செய்ய கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடையாக அந்த குருத்துவத்தை பெற்றுக்கொண்ட எங்களுக்காக இறை வேண்டல் செய்வதும் உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை, உங்கள் ஒவ்வொருவருடைய உரிமை. எப்பொழுது நீங்கள் எங்களுக்காக ஜெபிக்கின்றீர்களோ, எப்பொழுது நீங்கள் நாங்கள் துன்புறுகின்ற பொழுது எங்களோடு உடனிருந்து மறைமுகமாக அல்லது வெளிப்படையாக நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுது, நீங்கள் எண்ணுகின்ற பொழுது, நீங்கள் இறைவேண்டல் செய்கின்ற பொழுது, அதைவிட கடவுளுடைய ஆசீரை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு வழிகோல் வேறெதுவும் இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உன்னதமான பெரிய குரு இயேசு, நம்முடைய நிலையான பெரிய குரு இயேசு. இந்த இயேசு என்ற பெரிய குரு, நிலையான குரு, உன்னதமான குரு நம் பெற்ற இரண்டு குருத்துவங்களையும், பொது குருத்துவத்தையும் பணிக்குருத்துவத்தையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இணைந்து பயணிப்போம். நிச்சயமாக இறை ஆட்சி நம்மில் மலரும். ஆமீன்.